வணக்கங்க. போன மந்த்து நான் இவளை நான் மிஸ் பண்ணிட்டேன். ஏன்னா நான் நம்ம போய் ரெஸ்கியூ பண்ணலை, அவங்களே வந்து ஷெல்டரில் விட்டாங்க. இவ வந்து திருமங்கலம். ஸோ இது போன மந்த் இருபத்தொம்போதாந்தேதி வந்து ஷெல்டரில் விட்டு போனாங்க. ஸோ இவளுக்கு பார்த்தீங்கன்னா பெண்ணுறுப்பு கேன்சரு. ஸோ அவளுக்கு டோஸ் ஆரம்பிக்கணும். ஸோ வந்து ரெண்டு டோஸ் இருந்தால் போதும் அப்படின்னு தான் முடிவு பண்ணோம். ஸோ அவளுக்கு வந்து போன இந்த மந்த் ரெண்டாந்தேதியும் ஒன்பதாந்தேதியும் டோஸ் போட்டுட்டு, சரி நம்ம செட் ஒர்க் நடக்கிறதுனால பெருசாக எதுவும் பண்ண முடியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கோம் இப்போயும். சரிம்மா, நான் ஆனால் அதை ரிலீஸ் பண்ணுறதுக்காக நம்ம கருத்தடை பண்ணி தான் ஆகணும். ஸோ அதனால் அன்னைக்கு பண்ண பிள்ளைங்களோட சேர்த்து இவளுக்கும் பண்ணோம். அன்றைக்கி மொத்தம் நாலு பிள்ளைங்க பண்ணோம். இவள் மூணாவது, நாலாவது அடுத்த வீடியோ வருங்க. ஸோ நம்ம பண்ண நாலு பிள்ளைங்களுமே ரெஸ்கியூ பிள்ளைங்க தான். இவளுக்கு பார்த்தீங்கன்னா கருத்தடை பண்ணி முடிச்சாச்சு, நைன் ஒன் வேக்சின் போட்டாச்சு, ரேபிஸ் வேக்சின் போட்டாச்சு, காது கட் பண்ணியாச்சு, கழுத்தில் பெல்ட்டும் மாட்டியாச்சுங்க. ஸோ ப்ராப்பராக அவளுக்கு அந்த எல்லா இதுவும் முடிச்சாச்சு. இப்போ என் ஷெல்டரில் தான் வந்து போஸ்ட் கேரில் இருக்கா. இன்னும் ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் அவள் நார்மல் ஆனதுக்கப்புறம் அவளை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. நான் ரிலீஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஷெல்டரில் வேலை நடந்துகிட்ருக்கனால என்னால் என்னால் வந்து பெருசாக ரெஸ்கியூ பண்ண முடியல. ஒரு ஏழு பிள்ளைங்க தான் ரெஸ்கியூ பண்ணியிருக்கோம். கருத்தடை பதினாறு பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் வேலையை முடிக்கணும். ஸோ அந்த ப்ரெஷரில் ஓடிட்டுருக்கனால ப்ராப்பராக ஃபோன் கூட நான் எடுக்க மாட்டேங்கிறேன். வேறு வழி இல்லைங்க, சில இதை நம்ம கண்ட்ரோல் பண்ணி தான் ஆகணும். ஓகேங்க, ரொம்ப நன்றி.